நத்தை. இது வரைக்கும் நத்தை பற்றி வீடியோ போட்டதில்லை, ஃபஸ்ட் டைம் போடுறேன். இது எங்கேப்பா போகுது? தண்ணி எடுத்துக்கிட்டு எங்கேயோ போகுதுன்னு சின்ன வயசில் கேள்விப்பட்டுக்கிறேன். ஆ, தொட்டா சுருங்கி மாதிரி அப்படியே அப்படியே சுருங்கும். சின்ன வயசில் நான் படிக்கும்போது தண்ணி கொண்டுட்டு போவோம். அந்த மேலே இருக்கிற ஓட்டில் தண்ணி கொண்டுட்டு போவோம்னு சொல்லுவாங்க. அட அட, நிறையா இருக்குது போய். அட, இங்கே ஒன்று இருக்குது போ, இங்கே ஒன்று இருக்குது போய். அடடடடடடட. அடடடடடட. அடடடடடடட. என்ன இவ்வளோ இருக்குது? அடடடடடட. என்ன இது? இந்த மயில் வந்து நிறைய இப்போல்லாம் வந்துடுச்சு. யாரும் மயில் வந்து தேசிய பறவைன்னு வேட்டையாடுறதில்ல. அது மாதிரி நத்தை வந்து இங்கே நான் அதிகமாக இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்குறேன். அடடடடடடட. அடடடடடட. ஒரு பெரிய குரூப்பாக இருக்குது போய், ஃபேமிலியே இருக்குது, ஒரு ஊரே இருக்குது. ரொம்ப ரொம்ப அமைதியான மான் மாதிரி, ரொம்ப அமைதியான, யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்காம தொந்தரவு கொடுக்காத ஒரு உயிரினம் இது. ரொம்ப பொறுமை, பொறுமைனா பொறுமை, அவ்வளோ பொறுமை, மெதுவாக தான் வந்து நகரும். இதை பற்றி கண்டன் ஏதாவது மேட்ரு கிடைச்சா இதிலே பேசுகிறேன்.